கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதை இப்போதைக்கு வந்து முடிய போகிறதில்ல அப்படின்னா இது வரைக்கும் என்னெல்லாம் நல்ல பேர் வாங்கி வச்சிருந்துச்சோ அந்த பேரெல்லாம் மொத்தமாக காலி பண்ணிட்டு தான் போவோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாரதி கண்ணம்மா அப்படின்னு ஒரு சீரியலுக்கு சொன்னோம். அதுக்கு பிறகு இப்போ மகாநதி அப்படிங்கிற சீரியலுக்குமே சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ முதல்ல என்ன நடக்குது, கங்காவுக்கு வந்து ஒரே வயிற்று வலி பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்து வந்தது, இங்கே வேறு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸும் ப்ரெஷருமா இருக்குது. அப்படிங்கும் போது சாந்தி அவங்க மாமியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, ஏம்மா இப்போ போதுமா சந்திரா, நீங்கள் வந்து நான் உடனடியாக வந்து சந்திராவை அவங்க பேர் என்ன சாரதா, உடனடியாக வந்து இப்போ வந்து என் பொண்ணை வந்து என் கூட வந்து அனுப்பிவிட்ரு, அந்த என் மருமகளை என் கூட அனுப்பிவிட்ரு, நாங்கள் ஊட்டிக்கே கூப்பிட்டு போய் கொடைக்கானலுக்கே கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிக்க, அதை வச்சு இங்கெல்லாம் குடும்பத்தை ஒரு வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அஜயோடைய அம்மாவை போய் கன்வின்ஸ் பண்ணலான்னு காவேரியும் தாத்தாவும் போகிறாங்க. அங்கே போய் பேசி பார்த்தாங்க, எல்லாம் இது பண்ணி பார்த்தா அவங்க திரு திரு முழிக்கிறாங்க. உனக்கு தெரியுமா இல்லையா, நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தியே, நியூஸ்லலாம் வந்து போட்டிருக்காங்களே, அதை ஏன் நியூஸில் போடுறாங்க கூட எங்களுக்கு தெரியல, ஆனால் போடுறாங்களே, அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்காரு உங்கள் புள்ள, நீங்கள் தானே அவளை வளர்த்தீங்க அப்படின்லாம் வந்து பேசினா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அஜயோடைய மாமனார் தான் கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி பண்ண சொல்லியிருக்காரு, இவரே வந்து அன்பேன்ற போகிறதுக்கு முன்னாடி என் கணவரே வந்து என்கிட்ட சொல்லிட்டு தான் போனார், நானும் ஹாஸ்பிட்டல் ஒரு வேளை போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியதாகலாம், ஆனால் நீ வந்து பொய் சாட்சி ஏதாவது சொல்லிட்ட, பிறல் சாட்சியாக ஏதாவது மாறிட்ட அப்படின்னா அஜய் உயிரை விட்டுருவான் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். அஜயும் அதே தான் சொன்னாராம், நான் செத்துருவோமா செத்துருவோமான்னு அவர் மிரட்டினதுனால நீங்கள்லாம் விஜய்க்கு இருக்கீங்க, நீங்கள் வேணா அவனை எப்படியாச்சும் கூப்பிட்டு வந்துருங்க, நான் போய் நீ வந்து என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. கையை விரிச்சிட்டாங்க சித்தி. அடச்சி சித்தியானி அப்படிங்கிற மாதிரி காண்டாயிட்டாங்க காவேரி. காண்டாகி திரும்பி வர வழி ஃபுல்லாக காரில் அழுதுகிட்டே வந்து இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அடுத்து வந்து இப்போ இருக்க ஒரே வழி வெண்ணிலாவை கன்வின்ஸ் பண்ணுறது தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நேரடியாக போய் அங்கே வந்து பேச ஆரம்பித்தா ராகினி, ஏய் அப்பா அப்பா அங்கே பாருக்கப்பா பேசுகிறாப்பா அப்படின்ட்டு இருக்கும் போதே, உனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியும், உனக்கு வந்து என் புருஷன் தானே வேணும், அவரை நான் உனக்கு கட்டி வைக்கிறேன், எல்லாம் வேணால் பண்ணுறேன், அவர் கூட இருக்கணுங்கிறத விட அவர் சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஏதாச்சும் தற்குறித்தனமாக உளறிட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால நான் வந்து விலகி போயிடுறேன், நீ வா உன்கிட்ட தனியாக கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு கூப்பிட்டு போயிட்டு அவர் போய் இப்படி பண்ணுவாரா, அவர் மேலே போய் பழி போட்டிருக்கே, அவர் உனக்காக எவ்வளோ பாசமாக இருந்திருக்காரு, நான் தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ட்ராப்பா இல்லை நிஜமாலுமே இப்படி பேசி விட்டு கொடுத்து கங்காவோட சேர்ந்து இவங்களும் கொடைக்கானலுக்கு போயிடலான்னு பார்க்குறாங்களாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மகாநதி போகிற போக்கை பற்றியும் நடக்கிற விஷயங்கள் பற்றியும் இப்போ நடக்கிறதுல லாஜிக் இருக்காங்கிறத பற்றியும் அப்படியே கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.